ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். முன்னூற்றி ஐம்பதாவது நாமாவளி வாக்வாதினி.
வாக்வாதினி வாமகேஷி வஹ்னிமண்டலவாசினி.
இது சொல்ல போகிறோங்க. வாக்குன்னு சொல்லு, வாதினின்னா சொல்கிறவ, சொல்கிறவள். வாக்வாதினி இது என்னது? வாக்க சொல்கிறவ அப்படின்னா சிறப்பு என்ன தெரியுமா? அது என்ன சொன்னாலும் பலிக்கும். அம்பாள் வந்து ஒருத்தனை பார்த்து பணக்காரனாவாய் அப்படியே ஆயிடுவான் கோடிக்கணக்கில். ஒரு செத்து போன பணத்தை பார்த்து எழுந்து நடக்க எழுந்து போயிடுவான். அம்பாள் சொன்னால் அப்படியே பலி பலிக்கிற வாக்கு, அதுதான் ஆசீர்வாதம்னு பேர். எதுக்கு சில பேர்ட்ட ஆசீர்வாதம் வரும்? அம்மா அப்பாட்ட எதுக்கு ஆசீர்வாதம் வரும்? அன்போடு சொல்லக்கூடிய வார்த்தை வேறு, அறத்தோடு சொல்லக்கூடிய வார்த்தை வேறு, பழிக்கின்ற வார்த்தையை சொல்லுவது இதுதான் வாக்வாதினி. இந்த சக்தி தான் சாமியார்களால் வணங்கப்படுறது. சாமியார்கள்லாம் துறவியர்கள். துறவியர்கள் என்ன பண்ணணும்? இந்த வாக்வாதினி தேவதை, துறவியர்களுக்கும் இதில் வழிபாடு இருக்குது. அவர்களால் வணங்கப்பட்டவ தான் இந்த வாக்வாதினி தேவி. அவள்லாம் யாருக்கு ஆசீர்வாதம் பண்ணினாலும் அவளுக்கு அது அப்படியே நடக்கும். அப்படி நடக்கிறதுக்கு எ எந்த சொல்லையும் பலிக்கும்படி செய்கின்ற சக்திக்கு வாக்வாதினின்னு பேர். அப்படியா இருக்கா லோகத்தில்? அப்படிலாம் இருக்கா? அப்ப நிறைய இருக்குது. தமிழில் வழக்கங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வாக்வாதினிங்கிறது குலதெய்வம். எல்லா குலதெய்வத்துக்குமே வாக்வாதினின்னு ஒரு பேர். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வம்னா பேசும், பேசினாதான் அது பேர் குலதெய்வம் அப்படி வச்சுக்கோ. குலதெய்வம் பேசுன்னு வைக்காதீங்க, பேசினாதான் குலதெய்வம். அது என்ன பண்ணுமா, அந்த காலத்தில் சொல்கிறேன். நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் குலதெய்வத்துக்கு வடிவம்லாம் கிடையாது. தனியாக பெரிய வடிவம், உருவச்சிலை அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவாவா வாழ்ந்துட்டு அந்த சாநித்தியம் இருந்த இடத்துக்கு தான். அதனால தான் தேவஸ்தானம்னு வச்சா. தேவஸ்தானம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தெய்வீக ஆற்றல் எழுந்தருளி இருக்கிற இடம். அந்த இடத்துக்கும் தேவஸ்தானம். களம். இப்போவும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு கோடு போட்டு கோலமாவெல்லாம் போடுவாள். அதுக்கு பேர் களம்னு பேர். ஒரு தேவதையை வரவழைக்கிறதுக்கு எழுதுறதுக்கு பேர் களம். இறைவையை எழுந்தருளை செய்வதற்கு இடம். அதெல்லாம் சரி, எதுக்காக எழுந்திருக்கும்? இந்த வாக்வாதினி தேவதை தான் வந்தாகணும். எங்கே யார் கும்பிட்டாலும் வாக்கு அதுதான் சொல்லி ஆகணும். அது என்ன சொல்லுவோம், சொல்கிற வாக்கு பலிக்கும். அது என்ன சொல்லுமோ அது சொல்லும். இப்போ என்ன அப்படின்னா, இந்த குலதெய்வக்காரெல்லாம் என்ன பண்ணுவா, அவாவா வம்சம் ஏதோ ஒரு சாமி, முனீஸ்வரனாக இருக்கட்டும், காட்டேரியாக இருக்கட்டும், பேச்சியம்மனாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், அந்த காலத்தில் வடிவம்லாம் கிடையாது. சும்மா ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்த வந்து சாமி போக்குன்னு சொல்லுவாள். இதெல்லாம் தொன்று தொட்டு இருக்கே. அந்த நாமாவளியினுடைய வழக்கு விஷயந்தான் இதில் வருது. அதை பற்றி புரிஞ்சு தான் இது சொல்லப்பட்டிருக்கு. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் அதை சொல்ல வேண்டியதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அவள் என்ன பண்ணுவா அப்படின்னா, கஷ்டமாக இருக்கிற காலத்துலேயும் சரி, ஏதாவது ஒரு துன்பம் நம்மளால் எதிர்கொள்ள முடியல அப்படிங்கிற நிலை வந்தால் சாமி கூப்பிடுவா. சாமி எப்படி கூப்பிடுவா? ஒரே ஒரு செங்கல், அதை அப்படியே அலம்பி அங்கே வச்சுருவா. கொஞ்சம் மஞ்சளை தடவி இதுக்கு ஒரு பொட்டு போடுவா. ஒரு குலவ சத்தம் சொல்லுவாள். சாமி கும்பிட்றதுக்குன்னு ஏதோ வரலையாங்கிறதுக்கு எதையாவது ஒரு அழைப்பொலி. ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு வழக்கம் உண்டு. சில பேர் சூடம் ஏற்றுற வழக்கம், சில பேர் வந்து படையல் போடுற வழக்கம். படையல் போட்டால் சாமி வரும். சில பேர் உடுக்கை அடிப்பாள், அந்த பாட்டெல்லாம் பாடுவாள். பாட்டெல்லாம் இருக்குது, எல்லா பாட்டும். அது பேர் வர்ணனைன்னு பேர். அது சொன்னால் அம்பாள் வந்துடும். அந்த வர்ணனை பாட்டை சொன்னால் அம்பாள் வந்துடும் நேரடியாக. அப்படி வந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆள் பேரில் ஆவிர்பவிச்சு வரும். அதுக்கு பேர் ஆவேசுவாத சைவம்னு ஒரு சைவம் இருக்குது. ஆவேச சைவம்னு பேர். அதாவது நான் ஆவேசிக்கிற போது எனக்கு அந்த பண்பு வரும். இப்போ எனக்கு சாமி வருதுன்னு வச்சுக்கோங்க, உதாரணமாக உங்கள் மனதில் இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அதேமாதிரி நெருப்பு சுடாது. சாமி வந்தால் கையில் நெருப்பு ஏந்தும், அப்படியே சுத்த சூடும், அப்படியே எரியிற நெருப்பை அப்படியே கையில் தாங்கும். அதில் எந்த விதமான அந்த வடு கூட நீங்கள் பார்க்க முடியாது. அந்த குறி சொல்கிறவா சொன்னான்னு அப்படியே கையில் ஏந்தும், நெருப்பை கையில் ஏந்தும். முதல்ல சாமி வந்தால் செய்கிற காரியம் அதான். இந்த விபூதி அதெல்லாம் இல்லை, நேரடியாக சூடும், அப்படியே அப்படியே ஏந்தும். ஏந்து ஒரே ஒரு வாக்கு சொல்லும். ரொம்ப பெரியவாளாக இருக்கிறவா கேட்டு, பெரிய மந்திரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க இருக்காங்கிற எண்ணம் தான் நமக்கெல்லாம். வாக்குவாதினி அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய விஷயம். அந்த துன்ப துயரங்கள் வரும்போது அந்த பூஜையை போடுவா. ஒரு சந்தோஷமாக ஒரு விஷயம் வந்தால் பேரே வைப்பா. சில இடங்கள் சில இடங்களில் அதுவே இன்றைக்கி கனவுல வந்து சொல்லிடும், நாளைக்கு எனக்கு ஒரு படையல் போடுறா, நல்ல செய்தி சொல்கிறேன்னு சொல்லும். அந்த படையலை காமிக்கும், ஒரு அடையாளம் காமிக்கும், விளக்கேறி இருக்கா. அந்த அந்த இடம் வந்து ஒரு வெறும் இடமா தான் இருக்கும். அந்த இடத்துல இந்த பஞ்சகந்தம்னு சொல்லுவாள். பஞ்சகந்தம்னா என்னென்னா சந்தனம், புஷ்பம், ஊதுவத்தி, சாம்பிராணி போடுறோமோ இல்லையோ, சாம்பிராணி, சூடம், கற்பூரம் ஏற்றுறாள், அவ்வளோதான். இதுக்கு பேர் பஞ்சகந்தம்னு பேர். அங்கே இருக்க மாதிரி காமிச்சதுன்னா சாமி மறுநாள் கிளம்புற அந்த அடையாளத்தை கனவுல பார்த்தானா பெரியவா அந்த பூஜையை பண்ணுவாள். அப்படி பூஜையை பண்ணினால் அன்றைக்கி சாமி வந்துடும். வீட்டு கடவுள்கள்னு சில சாமி இருக்குது, வீட்டிலே இருக்கும். சில பேர் வீட்டிலே இருக்கும். சுவாசினி, வீரன், சாம்பன், அது மாதிரிலாம் இருக்கும் சாமியோட பேர். அது அவாத்துலேயே இருக்கும். செருப்பு சத்தம்லாம் அங்கே கேட்கும். நம்ம அந்த பக்கத்தில் அந்த அதுக்கு அதோட போக்குன்னு பேர், சாமி போக்குன்னு பேர். அது ஒரு இடம் விட்டுருப்பா, ஒரு நாலு அடி இடம் பொதுவில் இருப்பாள். அதை வந்து மற்ற எல்லா இடத்தையும் பங்கு போடுவாள், பங்காளி பங்கு. அந்த சாமி போக்கு உள்ள இடத்த போட மாட்டா, யாருக்கும் பங்கு இல்லை, அது யார் வேணாலும் அதை கும்பிட்டுக்கலான்னு. அதே மாதிரி சாமி போக்குறதுக்கு தனியாக இடம் விடுவாள் பழைய காலத்தில். அதெல்லாம் இருக்குது. நம்ம அதை விட்டுட்டோம், பலிக்கலை, என்ன பண்ணுறது? நம்பணும். சாமி எங்கேயும் போகல, இங்கே இருக்கே, அதுக்கு அழிவே இல்லை. இந்த வாக்வாதினி தேவதைகள்லாம் அழிவே இல்லை. நம்ம அந்த முறையை விட்டுட்டோம், அதனால் அந்த பண்பாடை விட்டுட்டோம், நம்ம எங்கெங்கேயோ வளர்ந்துட்டோம். இப்போ அதனால் திருப்பி எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனைனா நம்ம தடுமாறுறோம். நம்ம அறிவை கொண்டு தான் அதை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சோம். அந்த மாதிரி பெரியவா தடுமாறவே இல்லை. எதிர்காலமாக க கரெக்டாக சொல்லும். எந்த விஷயமா இருந்தாலும். பெரும்பாலும் கல்யாணம் பண்ணி பொண்ணு எந்த பக்கம்னு கேட்பாளாம் அந்த காலத்தில், பேரோடு சொல்லும், இந்த இடத்துல இப்படி இருக்கான்னு. குழந்தை உண்டான இத்தனை வாரிசு இருக்குடா அப்படின்னு அப்படியே சொல்லுவோம். வாக்கு அப்படியே பேசும். அப்படி பேசுகிறது தான் வாக்வாதினின்னு பேர். அது வந்து மானுட வாக்காக மாற்றி கொடுக்கும். இறைவன் வேறு, மானுடம் வேறு. மானுடம் இறைவன் மீது இரண்டும் கலந்து அது சொல்கிற வாக்கா வர்ற தேவதைக்கு வாக்வாதினின்னு பேர். இப்போ புரியுறதா? சாமி வரும், அது வ என் மேலே இப்போ என் பேரில் வருதுன்னா நான் சொல்கிறது பலிக்கும். அப்படி பலிக்கிறது எப்படின்னா நீங்கள் நினைக்கிறது சொல்லும். அப்படி சொல்கிறது நடக்கும். அது சொல்லணுமோ இல்லையோ? அவன் என்ன சொல்கிறாளோ அப்படியே நடக்கும். ஒரு குடிசை அப்படின்னு கேட்குறான்னு வச்சுக்கோ, சாமி வரும்போது அவன் அடுத்த தடவை அந்த சாமி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான், எப்போதாவது ஒரு தடவை. அதெல்லாம் காலம்புரை சாயந்தரம் மத்தியானம்லாம் கேட்க முடியாது. அந்த இடத்துக்கு அந்த மாதிரிலாம் யாரும் யோசிக்காதீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூஜை போடுவாள். நம்மளாம் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. அம்பாள் வந்து அவ்வளோ எளிமையானவ. வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை அந்த வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அதை பண்ணினா அந்த தெய்வம் தானாக வந்து அந்த அருள்வாக்கை சொல்லும். அப்படிப்பட்ட அந்த அருள்வாக்கு சொல்லுகிற சக்தியாக எல்லா சுவாமிக்குமே வாக்கானா தான் எல்லா சாமியும் நமக்கு வந்து நம்ம கேட்குற கேள்விக்கு தெளிவாக வரும் பதில். சாமிக்கு நாம் சொல்கிறது போய் சேரணும், சாமி சொல்கிறது நமக்கு புரியணும் முதல்ல. அதான் நான் உபாசனையில் பெரிய தொந்தரவு. நிறையா மந்திரம் ஜெபம் பண்ணுறோம், சாமி எப்படி பேசுன்னு தெரியல. சில பேர் கண்ணில் படும், சொப்பனத்தில் வரும், நேரில் வரும், புரியாது நமக்கு, அது என்ன சொல்லுதுன்னு புரியாது. அதனால் அதை புரிய வைக்கக்கூடிய சக்தி இந்த சாமிக்கு உண்டு. மந்திர சித்தியை கொடுக்கும் அற்புதமான இந்த நாமாவளி. குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த நாமாவளியை சொல்லி வழிபாடு பண்ணினால் ஒரு ரூபா காசு, ஒன்றும் அதிகமெல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு உண்டியல் வாக்வாதினின்னு நினச்சி அந்த பொண்ணு எங்கே இருக்கேன்னு எனக்கு தெரில, எனக்கு ஏதாவது குடும்பத்துக்கு க்ஷேமத்தை பண்ணு அப்படின்னு நம்ம வேண்டிட்டா கண்டிப்பாக ஒரு நாள் நான் இந்த ஊரில் இருக்கேன்னு சொல்லிவிடுவோம். நம்பிக்கையோடு செய்யுங்கோ, நம்ம ஆத்துக்கு சுவாமி வரும், அருள் வாக்கு சொல்லும், நம்ம எல்லா க்ஷேமத்தையும் அதுவே கொடுக்கும். அதையே பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.